வணக்கம். ஸ்ரீராமஜெயம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதையே நமக. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதையே நமக. ராமா என்றால் உருகாதோ மனம், கண்கள் உன்னை காணாதோ தினம். ராமா என்றால் உருகாதோ மனம், கண்கள் உன்னை காணாதோ தினம். திருவடி அழகில் சிந்தை குளிரும், திருவடி அழகில் சிந்தை குளிரும். ஒரு முறை ராமஜெயம் சொன்னால் சேமம், ஒரு முறை ராமஜெயம் சொன்னால் சேமம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், நாளும் சொல்வோம் ராம் ராம் ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், நாளும் சொல்வோம் ராம் ராம் ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், சீதையின் பதியே ராம் ராம் ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், நாளும் சொல்வோம் ராம் ராம் ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், சீதையின் பதியே ராம் ராம் ராம். ராமா என்றால் உருகாதோ மனம், கண்கள் உன்னை காணாதோ. தந்தை சொல்லே மிக்க மந்திரம் என்றவனை வனவாசம் என்றாலும் உளம் குளிர்ந்தவனே. தந்தை சொல்லே மிக்க மந்திரம் என்றவனை வனவாசம் என்றாலும் உளம் குளிர்ந்தவனே. தாடகையை வதைத்த சுந்தர ராமனே, தாடகையை வதைத்த சுந்தர ராமனே, கோசலை குமாரனே அயோத்தி ராமனே, கோசலை குமாரனே அயோத்தி ராமனே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், நாளும் சொல்வோம் ராம் ராம் ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், சீதையின் பதியே ராம் ராம் ராம். ராமா என்றால் உருகாதோ மனம், கண்கள் உன்னை காணாதோ. சிவதனுசை முறித்த சீதாராமனே, மிதிலையில் மைதிலியை மணம் முடித்தவனே. சிவதனுசை முறித்த சீதாராமனே, மிதிலையில் மைதிலியை மணம் முடித்தவனே. வாலியை வதம் செய்து சுக்ரீவனை அணைத்தாய், சிரஞ்சீவி அனுமானின் இதயத்தில் அமர்ந்தாய். ராமா என்றால் உருகாதோ மனம், ராமா என்றால் உருகாதோ மனம், கண்கள் உன்னை காணாதோ. ராம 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 நாமம் சொல்ல லோகச்சேமம், எல்லோர்க்கும் எளிதான தாரக மந்திரம். ராம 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 நாமம் சொல்ல லோகச்சேமம், எல்லோர்க்கும் எளிதான தாரக மந்திரம். துன்பத்தில் துணை வந்தே கவசமாய் காக்கும், துன்பத்தில் துணை வந்தே கவசமாய் காக்கும். சகல மங்களம் சௌபாக்கியம் தரும் நாமம், சகல மங்களம் சௌபாக்கியம் தரும் நாமம். ராமா என்றால் உருகாதோ மனம், கண்கள் உன்னை காணாதோ. ராம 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 ஜெய் ஜெய் ராம ராம ராம், ராம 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 ஜெய் ஜெய் ராம ராம ராம், ராம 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 ஜெய் ஜெய் ராம ராம ராம், ராம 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 ஜெய் ஜெய் ராம ராம ராம். ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீராம ஜெயம். நன்றி.